இன்றைக்கி என்ன வேணும்?
இன்னைக்கா கேப்ப ரொட்டி.
கேப்ப ரொட்டிக்கு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து ரெண்டு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பில்லை தேவைக்கேற்ப பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் உப்பு, தண்ணி, கேப்ப மாவு மூணையும் போட்டு புட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். புட்டு பதத்துக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மூணையும் அதில் ஆட் பண்ணிக்கணும். சீரகம் வேணும்னா சின்ன சீரகம் போட்டுக்கலாம், வேணாம்னா விட்டுறலாம். மூணையும் நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதிலேருந்து குட்டி குட்டி பாலாக்கி நல்லா வாழை இலையில் எண்ணெயை தடவி தட்டி தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம்னா வாழை இலை வாடையோட கேப்ப ரொட்டி சூப்பராக ரெடி ஆயிரும். கேப்பையில் வந்து அயன், கால்சியம் வந்து அதிகமாக இருக்கும். சுகர் பேஷண்ட்டுக்கு பெஸ்ட்டான ஃபுட்டு, வெயிட் லாஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.